நான் படைச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா? சாமிதான்.
பார்வையிழந்த மாணவனின் பாடல் வரிகளில் புல்லாங்குழல் மற்றும் ஹார்மோனியம் இசைத்து விளையாட்டு விழாவை கொண்டாடிய திருப்பத்தூர் பார்வையற்றோர் பள்ளி மாணவர்கள். பார்வை இழந்த போதிலும் ராகத்தை இழக்கவில்லை என பெற்றோர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் ஆசிரியர்களும் பாராட்டி வியந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூரில் அமைந்துள்ள டிஇஎல்சி பார்வையற்றோருக்கான பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு விழாவில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் அசத்தினர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் தொடங்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்னாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வந்த இந்த பார்வையற்றோருக்கான நடுநிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய இப்பள்ளி விளையாட்டு விழாவில் மஞ்சள், சிவப்பு, பச்சை என தனித்தனி குழுவாக இணைந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவ தலைவனுடன் மற்ற மாணவர்கள் இணைந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்றி விளையாட்டு விழாவை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டு கட்டிடத்தின் உச்சியிலிருந்து பலூன்களை பறக்க விட்டனர். பள்ளி தாளாளர் பெர்சி ரேணுகா தலைமையில் தலைமை ஆசிரியர் டி மீனா வரவேற்புரை நிகழ்த்தி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து பார்வையிழந்த மாணவர்களின் தவளை போட்டி, நண்டு போட்டி, நீளம் தாண்டுதல், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், ஓட்டப்பந்தயம் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவர்களை தொடர்ந்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்ட மியூசிக் கட்டம் போட்டியும் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அப்போது இந்த பள்ளியில் பயிலும் பார்வையற்ற மாணவர்கள் ஹார்மோனியம், புல்லாங்குழல் மேளம் இசைத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார்கள். விழாவை சிறப்பிக்க வந்த அழைப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களை கவரும் வண்ணம் சின்னத்தம்பி திரைப்படத்தில் வெளியான தூளியிலே ஆட வந்த என்ற பாட்டுக்கு இசையமைத்து பாடலை பாடி அனைவரின் கண்களையும் கலங்கடித்தனர். அப்போது மாணவன் ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நாம் படிச்சேன், ஏழு கட்ட எட்டு கட்ட தெரிஞ்சா நாம் படிச்சேன், படைத்த ஞானமெல்லாம் யார் கொடுத்தா சாமிதான் என்று பாடியது கூடியிருந்த அனைவரின் பார்ப்பவர்களின் கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைத்தது. பார்வை இழந்த போதிலும் ராகத்தை இழக்கவில்லை என பெற்றோர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் ஆசிரியர்களும் பாராட்டினர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சாலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராமலட்சுமணன் விழாவில் சிறப்பு விருந்தினராக தன் தந்தையுடன் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்ற அனைத்து பார்வையற்ற மாணவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
முன்னாடி இப்பொழுது செல்லாண்டி செல்லாண்டி வந்து கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து மற்றொன்று இதோ மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நண்டு ஓட்டம் நடைபெறுகிறது. எங்களது மாணவர்கள் நண்டை போல ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே எங்களது பள்ளி வளாகத்தில் நண்டு ஓட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிடிக்க கூடாது, அடுத்த கையில பிடிச்சா உங்களுக்கு கிடையாது, பிரைஸ் கிடையாது. Two three okay. இதோ மாணவர்கள் தங்களது பாட்டிலில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
வேகமாக ஊத்துங்க, பொறுமையா ஊத்துங்க, தண்ணியை சிந்தாம ஊத்துங்க. அப்பொழுதுதான் நீங்கள் வந்து வேகமாக நிரப்ப முடியும் பாட்டிலை. பாரதி, காயத்ரி, யுவராஜ் மூணு பேரும் யார்? இரண்டாவது பரிசு யுவராஜ். ஆ, very good, very good, very good.
Sir. ம், ஓகே, போங்க போங்க.
Mahendran. சரி, நான் தனியாக தனியாக வச்சுக்கிறேன். ஆ, ஒரு ஒரு சீட் எடுங்க. ஆ, பிரிங்க பிரிங்க பிரிங்க.
தெரிஞ்சா நான் படிச்சேன். நான் படிச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா? சாமிதான். எடுத்து படிச்சதில்ல சாதி அந்த பூமிதான். தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி பாட.
அடுத்த அடுத்ததாக மகேஸ்வரி.
அப்படியே சேர்ந்து பிடிச்சி அப்படியே நின்னு எல்லாம் ஃபேஸ் பாருங்க ஒரு நிமிஷம். அப்படியே போத்துங்க. அப்படியே ஒரு நிமிஷம். அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
வாங்க வாங்க.
உள்ள வாங்க எல்லாம்.